என் பெயர் ஜனார்த்தனி. மூன்றாம் வகுப்பை படிக்கிறேன். என் ஆசிரியர் பெயர் மகாலட்சுமி மிஸ். என் என் பள்ளியின் பெயர் என் பள்ளியின் பெயர் Alamein medical higher secondary school. ஒரு சின்ன பையன் தன் பேக்கில் பிஸ்கெட் எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மாட்ட கடவுளை பார்க்க போகிறேன்னா, அப்போ போகிற வழியில் ஒரு பூங்காவில் ஒரு வயதான பாட்டி சோகமாக உட்காந்துருந்தாங்க. அந்த அந்த பையன் நினச்சிட்டு போய் பிஸ்கெட் கொடுத்தான். சிரிச்சுட்டே அந்த பையனை சிரிச்சுட்டே பார்த்து எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு இந்த பையன் அந்த சின்ன பையன் வீட் மகிழ்ந்தாக போ வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கடவுளை பார்த்தேன்னு கேட்டாங்க. கடவுள் பார்த்தங்கம்மா, அவங்களோட சிரிப்பு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பாட்டியும் மகிழ் ரொம்ப அழகா அந்த பாட்டியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து தன் மகன்கிட்ட கடவுள் பார்த்தேன், அந்த கடவுளும் நினச்சதை நான் நினச்சதை விட இளையவராக இருந்தார். இருக்கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய்யுங்கள்.